Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் தற்போது வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. எவ்வளோ வேக்கன்சி, என்ன டிஸ்ட்ரிக்டில் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த வேலைவாய்ப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், age qualification, education qualification, monthly salary, அடுத்து எப்படி இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தற்போது பார்த்திங்கன்னா சத்துணவு மையங்கள், அதாவது பள்ளிகளில் செயல்பட்டு வரும் சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தற்போது நேரடி நியமனத்தின் மூலயமாக நிரப்புவதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. மொத்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா 146 சமையல் உதவியாளர் வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் தற்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் வட்டாரம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்பட உள்ள சமையல் உதவியாளர் பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து அந்தந்த வட்டார அலுவலகங்களில் வந்து இன சுழற்சி வாரியாக வந்து நோட்டீஸ் போர்டு ஒட்டியிருப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா தற்போது வந்து உங்களுக்கான அறிவிப்பு அந்தந்த மாவட்டம், அதாவது தற்போது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்துடைய ஆட்சியர் அலுவலகம் மற்றும் வட்டார அலுவலகங்களில் நோட்டீஸ் போர்டில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து ஒட்டியிருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை பொறுத்த வரைக்கும் krishnagiri.nic.in என்ற வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து லிங்க்கு வந்து கொடுக்குறேன். நீங்கள் அது மூலியமாக டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கு செலக்ட் ஆகிறத பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாது, ஆஃப்லைன் தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த வேலைவாய்ப்புக்கான ஆஃப்லைன் அப்ளிகேஷனும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சமய உதவியாளர் பதவிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 3000 வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஓராண்டுக்கு பிறகு தான் உங்களுக்கு 9000 ரூபாய் மந்த்லி சேலரியாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு முழுக்க முழுக்க யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா பெண்கள் மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் குவாலிஃபிகேஷன், ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா எஸ்டி மக்களாக இருக்கீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். விதவை கணவரால் கைவிடப்பட்டவராக இருந்தால் 20 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். பொது மற்றும் எஸ்சியாக இருந்தால் 21 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு, அதாவது சமையல் உதவியாளர் வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சியும் பெற்றிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் நல்லா எழுத படிக்க வந்து கட்டாயம் வந்து எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கணும் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறவங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான நியமனம் கோரும் சத்துணவு மையத்திற்கும் விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஊராட்சி, குக்கிராமம், வருவாய் கிராமம் போன்றவைகள் வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் எந்த சத்துணவு மையத்துக்கு வந்து உங்கள் வேலைவாய்ப்பு வந்து காலியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான 4% இடஒதுக்கீடின்படி வந்து யாரெல்லாம் வந்து உரிமை கோரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைவான பார்வைத்திறன் குறைபாடு உடையவர், அதாவது மூக்கு கண்ணாடி மூலம் பார்வை சரி செய்யப்பட்டது. அதுக்கடுத்து காது கேளாதோர், கருவி பொருத்தப்பட்டவர், குள்ளத்தன்மை கொண்டவர், உடல் இயக்க குறைபாடு ஒரு கால், குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் 40%, கைகளின் முழு செயல்பாட்டு திறன், உணவுத்திறன் மற்றும் செயல்திறன் உள்ளடக்கியதாக வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர், குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு, அதாவது மிதமான அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கு வந்து 25% இடஒதுக்கீடு வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதன்படி மாவட்ட அளவில் விண்ணப்பங்களை வந்து ஆய்வு செய்யும் போது 25% விதவைகள் ஆர் கணவனால் கைவிடப்பட்டோர் மற்றும் 4% மாற்றுத்திறனாளிகளின் இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு அருமையான வாய்ப்பும் கூட மாற்றுத்திறனாளிகளும் ஆதரவற்றோர் வந்து வேலைவாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கோங்க. காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் மற்றும் கிருஷ்ணகிரி நகராட்சி அலுவலகத்துக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 17, 2025 ஈவினிங் 5:45 வரைக்கும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கு பிறகு போகிற எந்த ஒரு அப்ளிகேஷனும் வந்து அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதன்படி இந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷனோட வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்கூல் டிசி வந்து இணைக்கணும். அதுக்கடுத்து 10th மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, ஜாதி சான்று, விதவை கணவரால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்ற பெண்களுக்கான சான்று, மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான சான்று. இந்த 8 டாக்குமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெராக்ஸஸை செல்ஃப் அட்டாச் பண்ணி இணைக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்து விண்ணப்பத்துடன் இணைக்காமல் இருக்குது அப்படின்னா உங்களுடைய விண்ணப்பம் வந்து கோரிக்கையும் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கான நேர்முக தேர்வுக்கு வந்து யாருடைய டாக்குமெண்ட்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து இன்டர்வியூ கார்டு வந்து அனுப்புவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வின் போது அசல் சான்றிதழ்களுடன் கலந்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ஜெராக்ஸ் எடுத்து இணைச்சிங்களோ அதோடு தான் வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். வேறு அலுவலகங்களிலோ மற்ற அலுவலர்களிடமிருந்தோ அளிக்கப்படும் மனுக்கள் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிய சான்றிதழ்கள் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. காரணம் ஏதும் குறிப்பிடாமல் நியமன அறிவிப்புக்கு அறிவிக்கையினை ரத்து செய்வதற்கும் திரும்ப பெறுவதற்கும் திருத்துவதற்கும் அவங்களுக்கு வந்து உரிமை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்முக தேர்வில் கலந்து கொள்ளும் நபர்களுக்கு பயணப்படி எதுவும் வழங்கப்பட மாட்டாது. அதாவது இந்த அறிவிப்பு வந்து அவங்க வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணலாம், குறைக்கலாம் அல்லது ரத்து செய்யவும் முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
நேர்முக தேர்வுக்கு வந்து உங்களுடைய ட்ராவல் சார்ஜ் வந்து எதுவும் அவங்க பே பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா என்ன மாவட்டம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டுக்கணும். அதுக்கடுத்து ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி, நகராட்சி வந்து குறிப்பிட்டுக்கணும். நீங்கள் எந்த பள்ளிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டுக்கணும். அதாவது எங்கே வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது வட்டாரம் வாரியாக அப்படின்னு சொல்லி அந்தந்த வட்டார ஆஃபீஸில் வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து ஒட்டியிருப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து உங்களோட ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெயர் வந்து சர்டிஃபிகேட்டில் எப்படி இருக்கோ அப்படியே வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய தந்தையார் கணவர் பேர் வந்து குறிப்பிட்டுக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய முகவரியை வந்து சரியாக வந்து குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்றியம் ஆர் நகராட்சியின் பெயரை குறிப்பிட்டுக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய கல்வி தகுதியை வந்து குறிப்பிட்டு அதுக்கான சான்றுகள் வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கடுத்து பிறந்த தேதி, வயதை குறிப்பிடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய சாதி மற்றும் உட்பிரிவை வந்து குறிப்பிடுங்க. அடுத்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்களா இல்லையானா அதை வந்து குறிப்பிட்டு அதுக்கான சான்று வந்து இணைக்கணும். ஆதரவற்ற விதவையார், ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்டவரா அப்படின்னா அதுக்கான டீட்டெயில்ஸை வந்து கொடுத்து அதுக்கான ப்ரூஃப் வந்து ஜெராக்ஸ் எடுத்து இணைக்கணும். அதுக்கடுத்து நீங்கள் பணியிடம் கோரும் மையம் ஆர் பள்ளியின் பெயரை வந்து குறிப்பிட்டு அதுக்கடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் இருப்பிடத்திற்கும் நீங்கள் பணி கோரும் இடத்திற்கும் இடையே உள்ள கிலோமீட்டரை வந்து நீங்கள் குறிப்பிடணும். 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் அங்கே வந்து இருக்கணும். அதுக்கடுத்து 4 இடம் வந்து குறிப்பிட்டு உங்களுடைய சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க. மறுபடியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய பள்ளி டிசி, 10th மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை நகல், ஆதார் அட்டை நகல், ஜாதி சான்றிதழ் நகல், இது எல்லாமே வந்து நீங்கள் இணைக்கிற மாதிரி இருக்கும். எக்காரணத்தை கொண்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் வந்து இணைச்சிடாதீங்க. மறக்காமல் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. குறிப்பாக வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக வந்து இருக்கணும். இந்த 146 சமையல் உதவியாளர் வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் வந்து அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அவங்க தான் வந்து அவங்க அப்ளை பண்ணுற அந்த பள்ளியுடைய 3 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.